ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் லீவ் விட்டாச்சு. பிள்ளைகளாம் எங்கேயா கூட்டு போக சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க என் பிள்ளை இப்போ டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்காக தாங்க இப்போ athisayam theme park கூட்டு வந்திருக்கேன். athisayam theme park எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுருக்காங்கிறத பார்ப்போம். என்ட்ரன்ஸை தொட்டோன்னே கார் பார்க்கிங் தான் இருக்குது. ஃபுல்லாக கார் நிப்பாட்டிக்காங்க. சைடில் வந்து பைக் நிப்பாட்டிற மாதிரி இடம் இருக்குது. பைக்குக்கு வந்து அமௌண்ட் வாங்கலாம், ஆனால் காருக்கு வந்து சின்ன அமௌண்ட் வாங்குறாங்க. தீம் பார்க் காலையில் பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி போனால் நம்ம உள்ளே போக முடியாது, வெளியே தான் வெயிட் பண்ணணும். நாங்களும் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பத்தையாளுக்கு ஓப்பன் பண்ணாங்க. உள்ளே போனால் சும்மா சரியான கூட்டம். எப்படா டிக்கெட் வாங்குறதுன்னு நின்றுக்கிட்டே இருந்தோம். கடைசி ஒரு வழியாக டிக்கெட் எடுத்தோம். பெரியவங்களுக்கு எண்ணூறுரூவா டிக்கெட் வாங்குறாங்க, குழந்தைகளுக்கு ஐநூறுரூவா டிக்கெட் வாங்குறாங்க. இது கம்பல்சரியாக எடுத்தாங்கன்னா மற்றபடி படகு சவாரி, மசாஜ் சேரு, கார் ரேஸ் இதுக்கெலாம் தனி அமௌண்ட்டு. வேணால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வாங்காமல் நம்ம இதை மட்டும் வாங்கிட்டு உள்ளே போயிடலாம். அந்த இடத்துல ஒரு சின்ன மேப் மாதிரி வச்சுருக்காங்க. இதை வச்சு athisayam theme பார்க்கில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல கேமரா வாடகைக்கு விடப்படும் சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம வேணுன்னா கேமரா வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு வழியாக இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறோம். ஓவராலாக செக் பண்ணி தாங்க அனுப்புகிறாங்க. பேக்கில் நிச்சயமாக சாப்பிட்ற பொருள் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படியே நம்ம கொண்டு வந்திருந்தாலும் அங்கேயே வாங்கி வச்சுக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் உள்ள தொட்டோன்னே ஒரு சின்ன ஒரு பூங்கா மாதிரி இருக்குது, அருவி விழுகிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல புலி இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அந்த இடத்துல செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை கிராஸ் பண்ணி முடித்தோடனே ஸ்பேஸ் வாக்குன்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ள நம்ம உள்ளே போவோம். உள்ளே போனோடனே ஒரு ட்ரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரம்மை பார்த்துக்கிட்டே போகும்போது நம்மளும் ஏதோ ஒரு சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், தலையை சுற்றுற மாதிரி இருக்கும். நான் உணர்ந்தேன். நீங்களும் உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது முடிஞ்சதுமே மிரர் மேஜிக்னு வரும். அதுக்குள்ளே போனோடனே நம்மளை சுற்றி ஃபுல்லாக கண்ணாடியாக வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளை மாதிரி ஒரு பத்து ரூபா எல்லா பக்கமும் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃபுல்லாக லைட்டிங்காக போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னு சொல்ல மாட்டேன். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதை கிராஸ் பண்ணி முடிச்சோடனே ஒரு பாதை வரும். அது ரெண்டு பக்கமாக போகும். ஒன்று ட்ரை பார்க்குன்னு எழுதியிருக்கும், இன்னொரு பக்கம் வாட்டர் பார்க்குன்னு எழுதியிருக்கும். ஃபஸ்ட்டு வாட்டர் பார்க் தான் ஓப்பன் பண்ணிப்பாங்க. வாட்டர் பார்க் காலைல பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையிலும் ஓப்பன் ஆகிருக்கும். அது முடிஞ்சோடனே தான் ட்ரை பார்க்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் பார்க் பக்கம் போவோம். என்ட்ரன்ஸை தொட்டனுமே லாக்கர் ரூம் தான் இருக்கும். அதாவது நம்ம கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே சேஃப்டியாக வைக்கிறதுக்காக லாக்கர் ரூம் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே லெட்டின் பாத்ரூம் எல்லா வசதியுமே இருக்குது. லாக்கர் கீ வாங்குறதுக்கு இரநூறுவா அமௌண்ட் பே பண்ணணும். ரிட்டன் போகும்போது அந்த கீயும் டோக்கனையும் கொடுத்துட்டோம்னா நூற்றம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா இரநூறுவா தரமாட்டாங்க. கவனமாக நம்ம தான் பார்த்துக்கணும். லாக்கர் ரூமு கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருந்துச்சுங்க. அந்த கீழே நம்பர் எழுதியிருப்பாங்க. அந்த நம்பரை பார்த்து அதுதான் நம்ம லாக்கர்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் தான் என்னுடைய திங்ஸ் எல்லாமே வச்சுட்டு போனேன். வரும்போது சேஃபாக தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இதான் என்ட்ரன்ஸ் இடம். போனோடனே இதான் ஃபஸ்ட்டு விழுகிற தண்ணி விழுகிற இடம். இதை பார்த்தோன்னே என் பிள்ளைக்கு வந்து சந்தோஷத்தை பார்க்கணும். ஆசையை குதி குதின்னு குதிச்ச பிள்ளை தண்ணியை குடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணியை குடிக்காம என் பிள்ளைக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வாந்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோதான், கட்டின பணம் வேஸ்ட் ஆகி போச்சு, இனி ஒன்றும் விளாட முடியாது, சரி வந்ததுக்கு இருந்துட்டு போகணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என் பிள்ளைகிட்ட சொன்னேன், எவ்வளோ தான் நீ விளாண்டா சரி, வாய்க்குள்ளே மட்டும் தண்ணி போச்சுன்னா தண்ணியை மட்டும் எக்காரணத்தை கொண்டு முழுங்கிறாத துப்பிருன்னு சொன்னேன். அதவே ஃபாலோ பண்ணுச்சு. அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு ஒன்றும் செய்யலை, நல்லா என்ஜாய் பண்ணுச்சு. அதை பார்த்து நாங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். உள்ளே போனோடனே ஆற்றுல தண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதில் தான் நம்ம இறங்கி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா மெயினான மோட்டர்லாம் ஆன் பண்ணுறதுக்கு பதினோரு மணி ஆக்குறாங்க. பதினோரு மணிக்கு மேலே தான் தண்ணி எல்லா பக்கம் திறந்து விட்றாங்க. திறந்து விட்டதும் போது அவங்கவுங்க பிடிச்ச இடத்துல அந்த பலூனை தூக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. சர்க்கிளில் போனால் போகலாம், அந்த பலூனை ஏறி சுற்றி சுற்றி வரதுலையும் போகணுன்னா போகலாம். அது அவங்க அவங்க விருப்பம். ஆனால் சேஃபாக போகிறது நம்மளுடைய பொறுப்பு தான். அவங்க அந்தளவுக்கு சேஃபாக அனுப்புகிறாங்களான்னு எனக்கு சரியாக தெரில. ஏன்னா அங்கே அனுப்புகிறவங்க ஒரு வயசான அம்மா வந்து நம்மளை அனுப்பிடுறாங்க. கரெக்டாக உட்கார வைக்கிறாங்களாங்கிறது எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. ஓவராலாக அனுப்பிவிட ரொம்ப லேட் ஆக்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம வரிசையிலே அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரை நிற்க வேண்டியதாக இருக்குது. வாட்டர் பார்க்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் தான் ஓப்பன் ஆயிருக்கும். நம்ம அங்கேயே அரை மணி நேரம் நின்னோம்னா மற்ற எதையுமே என்ஜாய் பண்ண முடியாதுன்ட்டு நான் ஒரு இதில் மட்டும் தான் ஏறினேன். பலூனில் உட்காந்து சுற்றி சுற்றி போகிறதுல தான் போனேன். கீழே வரும்போது கவுந்து விழுந்துட்டே நம்மளை தூக்கி விடுறதுக்காக ஒரு ஆள் நிற்பாங்க பார்த்தா அங்கேயும் ஒரு வயசான பாட்டி தான் நிப்பாட்டியிருந்தாங்க. அந்த பாட்டி நம்மளை தூக்குற மாதிரியே ஐடியா இல்லை, எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது வாட்ட நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. அவங்களுடைய கவனம் பூரா அந்த பலூனு மேட்டு இது எல்லாமே சேஃபாக எடுத்து வைக்கிறதுல தான் கவனம் இருந்துச்சு ஒழிய நம்ம வர்றவங்கள சேஃபாக தூக்கி விடணுங்கிறதுல அவங்களுக்கு கவனமே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ இருந்த கவனிப்பு இந்த வட்டம் எனக்கு என்னமோ ஒரு ஐம்பது சதவீதம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் க்ளீனிங் பார்த்திங்கன்னா தண்ணிலாம் அங்கங்கே தூசியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, முடியெல்லாம் மிதந்துச்சு. அதை பார்க்க கொஞ்சம் ஐயராக இருந்துச்சு. சரி இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம இந்த இடத்துக்கே வரக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் விட்டு விட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். இந்த இடம் தாங்க கடைசியாக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண இடம்னு சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல வந்து பாட்டு போடுறாங்க. அந்த பாட்டு எப்படின்னா நல்லா சாங்ஸ் சூப்பர் சாங்காக போடுறாங்க. அந்த சாங் தகுந்த மாதிரி எல்லாம் டான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. என் பிள்ளை என் ஒய்ஃபு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதை நீங்களே இப்போ பார்ப்பீங்க. அதை பார்த்தோன்னே சரி ரைட்டு நம்ம கொடுத்த பணம் இதுக்கு ஒர்த்து தான் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை பற்றி எனக்கு பெரிய மைனஸ்லாம் தெரியல. என் பிள்ளை என்ஜாய் பண்ணுறதவே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு அலார சவுண்டு கேட்குது. அலார சவுண்டு கேட்கும்போது எல்லா இடத்தையும் தண்ணி வர்றதெல்லாம் நின்றுது. ஒரு இடத்துல மட்டும் அலை வர்ற மாதிரி ஒரு இடம், அது வந்து கடலில் தண்ணி வர்ற மாதிரி அந்த இடத்துல தான் ஒட்டுமொத்த கூட்டமும் நிற்கிது. முன்னாடிலாம் கிட்டத்தட்ட ஜென்ஸாக தான் நிற்கிறாங்க. தூரத்தில் தான் நம்ம இந்த மாதிரி இந்த ஆள்கள் நின்று வேடிக்கை பார்க்க முடியும். அலை வந்து அந்த இடத்துல ஃபோர்ஸாக வருது. ஆனால் தூரத்தில் போகும்போது அலை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. ஏதோ கடற்கரையில் உட்காந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே பரவாயில்லன்னு சொல்லலாம். அது பக்கத்துலேயே குற்றாலத்துலேருந்து தண்ணி விழுகிற மாதிரி இடம். இந்த இடம் தாங்க நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணது. அதாவது தண்ணி ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அதில் குளிக்கும்போது செம்ம வேறு லெவலில் இருந்துச்சு. குற்றாலத்தில் போனால் கூட இவ்வளோ ஃப்ரீயாக குளிக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா கூட்டமாக இருந்துச்சுன்னாலும் சரி, தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தாலும் அந்த அளவு நம்ம மூச்சு வாங்க முடியாது. இங்கே அந்த அளவுக்கு இல்லைங்க. நம்மளாம் மூச்சு விடுற அளவுக்கு இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எங்கேயுமே வழுக்கலை. அதான் ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஆனால் தண்ணி பூரா கெமிக்கல் தாங்க. சளி பிடிக்குமான்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இன்னும் சளி பிடிக்கல. இனி இதுக்கு மேலே சளி பிடிக்குமா என்னன்னு தெரியல. என்ஜாய் பண்ண இடம்னா இந்த இடம்னு சொல்லலாம். அங்கே இருக்க வாட்டர் ரைடில் நாங்கள் கடைசியாக ரசித்த ரைடுனா அது இந்த ரைடு தாங்க. ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணோம். பலூனில் ஏற்றி விட்ருவாங்க. ஃபுல்லாக நம்ம காட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். கடைசியாக சேஃபாகவும் இறக்கி விட்டாங்க. அவங்க ஒரு பையன் நின்று அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பிள்ளைங்க கரெக்டாக சேஃபாக இறக்கி விட்டான். ஒரு வழியாக வாட்டர் பார்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாப்பிட வந்தோம். சாப்பிட்ற இடத்துல தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட்டோம். ரேட்டு எழுபது ரூபான்னு சொன்னாங்க. அவிச்ச முட்டை பத்து ரூபான்னு சொன்னாங்க. ரேட்டு என்னமோ நார்மலாக தான் இருந்துச்சு. வெளியே ஹோட்டலில் எவ்வளோ விற்கிறாங்களோ அதே ரேட்டு தான் இருந்துச்சு. டேஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. ஓகே சாப்பிட்லாம், அந்த இடத்துக்கு பசிக்கு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரை பார்க்குக்கு வந்தோம். ட்ரை பார்க்குல கொஞ்சம் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் களைப்பாரலான்னு சொல்லி தூரியில் ஃபேமிலியாக உட்காந்து தூரி ஆடிக்கிட்டு இருந்தோம். தூரி ஆடி முடிச்சுட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போனால் கிட்டத்தட்ட இருபது ஆட்டத்துக்கு மேலே இருக்குங்க. எல்லாமே ஃப்ரீ தான், பணம் எதுவும் கட்ட தேவையில்ல. நல்லா என்ஜாய் பண்ணலாம், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. என்ன பிரச்சனை, சில ராட்டினத்தில் பெரியவங்களை மட்டும் ஏற்றுறாங்க, குழந்தைகளை ஏற்ற மாட்டுறாங்க. அதனால் நம்ம குழந்தைகளை கூப்பிட்டு போனோம்னா குழந்தைகள் நிற்க வச்சுட்டு நம்ம மட்டும் போகிற மாதிரி இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சின்ன ஏமாற்றமாக இருந்துச்சு. என் பிள்ளை ஒரு இடத்துல நின்று என் போய் ஃபீல் பண்ணிச்சு, நீங்கள் மட்டும் போகிறீங்க என்னை ஏற்றியே விடலைன்னு சொல்லி என் போய் ஃபீல் பண்ணிச்சு. ஆனால் அவங்க சொல்கிறது சரிதானே, குழந்தைகள் சில ராட்டினத்தில் ஏறினா பயப்படுங்க, அதுக்காக அந்த காரணத்தை சொல்கிறாங்க, ஏற்றுக்கலாம். அதனால் நானும் தப்பு சொல்லலை. அதுக்கப்புறம் ஃபேமிலி எது இதில் போக முடிஞ்சுச்சோ அதிலலாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். அங்கேயே ஹாரர் ஹவுஸ் இருக்குது. அது உள்ளே போனோம்னா உள்ளே செத்த பொணங்களாக வச்சுருக்க மாதிரி இருக்குது. திடீர்னு அது வாட்டை எந்திரிச்சு பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்குது. நானே சில இடத்துல பயந்தேன். வேறு மிரமேஸ் இருக்குது. இது வந்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. உள்ளே போனால் கண்ணாடியாக இருக்குது. ஒரு ரவுண்டு கூட இல்லை, வெளியே வந்துட்டேன். இது எனக்கு அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா செவன் டி தேட்டர் இருக்குது. அதாவது நமக்கு உள்ளே போனோடனே கண்ணாடி கொடுத்துருவாங்க. அந்த கண்ணாடி போட்டு அந்த படத்தை பார்த்தா அந்த உலகத்துக்குள்ளேயே நம்ம போன மாதிரி இருக்கும். நம்ம உட்காந்த சேரே கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஆடும். அதை பார்க்கும்போது செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. அங்கேயே படகு சவாரி இருக்குது. நாலு பேத்துக்கு நூறுரூவான்னு பணம் கட்டினாங்கன்னா இதில் போகலாம். பணம் கட்டாதவங்க உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது நம்ம தான் ஓட்டணும். ஓட்டி எவ்வளோ தூரம் வேணால் போய்க்கலாம். ஒரு கால் மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. சப்போஸ் நம்மளால் ஓட்ட முடியலன்னா அங்கேயே தான் நிற்கணும். அங்கே இவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. நாங்கள் ஒரு தடவை பணம் கட்டி எங்களால் சுற்றவும் முடியல, வரவும் முடியல. அதனால் இந்த வட்டம் பணம் கட்டாமல் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். இதான் மசாஜ் சேருங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூவா வாங்குறாங்க. பணம் கட்டுறவங்களுக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு நம்ம சேரில் படுக்க வச்சுருவாங்க. அந்த சேர் என்னமோ நம்மளுக்கு முதுகு அமுக்கி விடும், தலையை அமுக்கி விடும், கைகாலெல்லாம் ப்ரெஸ் பண்ணி விடும். வலிலாம் போகும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு வலி எதுவுமே போகல. வலி அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. பத்து நிமிஷத்தில் ஒரு நூறுரூவா காலியான மாதிரி வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோதாங்க. டைம் அஞ்சு மணி ஆகவும் எல்லாருமே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வெளியே வந்துட்டோம். athisayam theme park first time ஃபேமிலியோட போகிறோன்னு நினச்சிங்களா, தாராளமாக போங்க. நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. கொடுத்த பணத்துக்கு ஒர்த்து தான், அதில் எந்த குறையும் இல்லை. செகண்ட் டைம் போனீங்கன்னா அந்தளவுக்கு இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்கள் போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.